கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் தமிழக முதல்வர் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தலைவர் கிரிக்கெட் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு போட்டி கோவைப்புதூர் ஏ மைதானத்தில் நடைபெற்றது. மொத்தம் எண்பத்தி எட்டு அணிகள் பங்கேற்ற விளையாட்டுப் போட்டியில் முதல் பரிசு ஈகிள் கிரிக்கெட் அணிக்கு பரிசு கோப்பையும் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம், இரண்டாம் பரிசு சைபர் ஷாட் அணிக்கு பரிசு கோப்பையும் ரூபாய் பதினைந்தாயிரமும், மூன்றாம் பரிசு சூப்பர் கிங்ஸ் அணிக்கு பரிசு கோப்பையும் ரூபாய் பத்தாயிரம் ஆகியவற்றை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோட்டை அப்பாஸ் தலைமையில் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் K P Thirumalai Raja, Lara Prem Dev ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ப. பைந்தமிழ் பாரி, திமுக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, பகுதி கழக பொறுப்பாளர்கள் மார்க்கெட் எம் மனோகரன், ப. பசுபதி, மு. ராஜேந்திரன், குனிசை லோகு, வி ஐ பத்ருதீன், கேபிள் மணி, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பி. நாச்சிமுத்து, மு. ரா. செல்வராஜ், சாரமேடு இஸ்மாயில், சுந்தர், பொதுக்குழு உறுப்பினர் மு. மாசா முருகன், மாமன்ற உறுப்பினர்கள் சாந்தி முருகன், சுமா விஜயகுமார், சிவசக்தி, முபஷிரா, ராஜ்குமார் மற்றும் சன் சுரேஷ், முரளி ரஹீம், நிசார் அகமது, முருகேசன், மணி, சண்முகம், செந்தில், இளைஞரணி நாகராஜ், ஹரிகிருஷ்ணன், தினேஷ்குமார், டியோமணி, விஜய் கணேஷ், இப்னு மசூத், பாலாஜி, கௌர் கௌஷிக் குமார், சரவணன், தானிஷ், கதிரவன், சூர்யா, வின்சென்ட், செல்வராஜ், பரணி, சதாம், கபாலி, மனோஜ், யாசர், இஸ்மாயில், இளைஞரணி நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.
ஒரு செகண்ட் போங்க போ போய். ஆ, ஒருத்தர் போங்க, ஒருத்தர் போங்க. அன்னைக்கு நேரில் அப்படியே உள்ள போயிடலாம்.
இல்லை, நின்று வாங்க.
விஜய் இருக்காரு, ஹரி எங்க ஹரி இருக்காரு.
நின்று வாங்க, நின்று வாங்க, நின்று வாங்க.
மன்னிக்கணும், பேர் சொல்லும் போது நம்ம தவற விட்டுட்டேன். அதற்காக நான் வருத்தம் தெரிவித்து அவரையும் அந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக நான் அன்போடு நான் வரவேற்கிறேன்.